Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் போட போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் என்ன கேட்கீங்கன்னா, மேம் நீங்கள் வந்து கொஞ்சம் குழம்பு ரெசிபியும் போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காகவே இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அதாவது இங்கெல்லாம் வந்து அந்த காரக்குழம்புங்காங்க, நம்ம ஊர் சைடில் எல்லாரும் என்னன்னா புளிக்குழம்பு அப்படி தான் சொல்லுவோம். அந்த புளிக்குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். கத்திரிக்காய், முருங்காக்காய், உருளைக்கிழங்கு இந்த மூணையும் போட்டு நான் வைக்க போகிறேன். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படிங்கிற கமெண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், ஓகேங்களா? அது செய்கிறதுக்கு என்னென்ன பண்ண போகிறோம் எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து கடாய் அடுப்பில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஃபஸ்ட் நம்ம எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்வோம். முதல்ல இந்த புளிக்குழம்பு செய்கிறதுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக புளியை ஊற வச்சுருக்கேன், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை மட்டும் ஊற வச்சுக்கோங்க, ஓகே? அதுக்கப்புறமா கடாயை நான் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். எந்த பாத்திரம் வச்சு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கிக்கிட்டு இருக்கும்போது மற்ற காய்கறியெல்லாம் வெட்டிக்கலாம், ஓகே? இப்போ கடாய் வந்து நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் என்ன என்னென்னாலும் ஊற்றிக்கோங்க, ஆனால் வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் இது சூப்பராக இருக்கும். அதனால நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எப்பவும் வந்து இந்த புளிக்குழம்பு, மீன் குழம்பு இதுகளுக்கெல்லாம் வந்து நம்ம வெந்தயத்தை போட்டுக்கோங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வெந்தயம் போடணும். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயத்தை ஃபஸ்ட்டில் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து சூடாக ஆரம்பிச்சிச்சு. கடுகு பொரியும் போதே நம்ம வந்து ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக என்ன கட்டாயமாக போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தையும் நான் போட்டாச்சு. அதே மாதிரி நான் ஒரு வெங்காயத்தை வந்து வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க. பல்லாரி ஒரு பெரிய சைஸ் பல்லாரியை வந்து வெட்டி வச்சுருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை எப்படி சொல்கிறதுனா சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெடிச்சிச்சு. வெங்காயத்து கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் வெறுமனையாக அதாவது நசுக்காமல் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த குழம்புல அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தட்டி போட்டிங்கன்னா இந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இதை மாதிரி பண்ணுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முதல்ல வந்து பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு கூடவே இந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டு போட்டு வதக்கும் போதே அந்த ஒரு வாசனை அட்டகாசமாக இருக்கும். இது ரெண்டு லைட்டாக வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்து கருவேப்பிலை போடலாம். ரெண்டு வதங்கட்டும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கும் போதே கருவேப்பிலை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
இப்போ இது ரெண்டு வதங்கட்டும். இது என்னென்ன காயெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. வீட்லேயே பறிச்ச அருமையான முருங்கைக்காய் ஒன்று பாருங்க, ஒரு 3 கத்திரிக்காய், இந்த சைஸ் கத்திரிக்காய்னா ஒரு 3 கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயத்து கூடயே இந்த மாதிரி குட்டி தக்காளியாக 2 தக்காளி நம்ம போட்டுக்க போகிறோம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. இதை வேகும் போது வதக்கும் போது இந்த மற்ற காயெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம தக்காளி அது கூட வெட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த 3 காய் தான். இதை மாதிரியே நீங்கள் செய்யுங்க, செம்மையாக இருக்கும். தக்காளி வெட்டி நம்ம போட்டுக்கலாம். நான் எப்போவுமே வந்து தனியாக வந்து கட் பண்ணிலாம் வச்சு போட மாட்டேன். உங்களுக்கு வீடியோவுக்காக தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி காமிச்சிட்டு போட்டு வச்சு காமிப்பேன். மற்றபடி நார்மலாக நான் சமைக்கும் போது கிச்சனில் இந்த மாதிரி தான் காய்கறியை வந்து பக்கத்தில் வச்சுட்டு டக் டக்குன்னு கட் பண்ணி இப்படி தான் போட்டுருவேன். இதுதான் எனக்கு ஃபாஸ்ட்டாக நடக்கும் வேலை. வீடியோக்காக கட் பண்ணி முதலையே எடுத்து வச்சுட்டு அப்புறம் பண்ணுவேன். இது 2 சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன். எப்பவும் வெங்காயம் தக்காளி நம்ம போட்டோன்னே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு போட்டிங்கன்னா தான் நமக்கு ஃபாஸ்ட்டாக வந்து வதங்கி வரும். அதனால் கொஞ்சமாக உப்பு இது போட்டு இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிச்சு பாருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து காயையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்பவும் வந்து முருங்கைக்காய் வெட்டும் போது மட்டும் ஒரே ஒரு விஷயம், இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து நமக்கு வெந்துடும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காயை உள்ளே போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் போட்டிருக்க கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எவ்வளோ காய் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க, சரியா? எனக்கு இதில் போட்டிருக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் அவ்வளோ பிடிக்கும். உருளைக்கிழங்கு என் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, பிள்ளைங்களுக்கு தான் உருளைக்கிழங்கு பிடிக்கும் ரொம்ப. ஸோ இதை போட்டு ஒரு நல்ல அதே இது எண்ணெயிலே கிளறி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் இது கிளறிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் முதல்ல போட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம எண்ணெயிலேயே இந்த காய்கறி எல்லாமே வதங்கட்டும். மஞ்சத்தூள் மட்டும் நான் போட்டுட்டு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் நம்ம சேர்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். அதாவது ஊரில் வந்து எல்லா குழம்புலையுமே நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். புளிக்குழம்புனாலே கண்டிப்பாக நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். தேங்காய், சின்ன ஜீரகம், அதே மாதிரி வெங்காயம் அதெல்லாம் வந்து அரைச்சி ஊற்றுவோம், சாம்பார் வெங்காயம்லாம். பட் இது நான் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி தேங்காய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். தேங்காய் ஊற்றாமலே உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இன்னும் 2 நிமிஷத்தில் காயை இது நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்ட கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே நல்லா வதங்க ஆரம்பிச்சு எண்ணெயிலேயே இந்த மாதிரி வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வந்துட்டா இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நமக்கு வந்து காரத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே வந்து மல்லித்தூளில் தான் எல்லாமே சேர்த்துருப்பேன். காரத்துக்கு தனி மிளகாய் தூள் நான் நிறைய யூஸ் பண்ணுறதுனால தனியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் இங்கே பாருங்கள், காரம் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்தபடி நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
1.5 ஸ்பூன் போட்டால் தனியா வந்து கண்டிப்பாக 3 ஸ்பூன் போடணும். ஒரு 3 ஸ்பூன் தனியாக போட்டுக்கோங்க. இதுக்கும் அதுக்கும் வந்து 1:2ங்கிற ரேஷியோவில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதையும் அந்த எண்ணெயிலே போட்டு ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி விட்ருங்க. இது ரொம்ப ஈஸியான வேலை. பிகினர்ஸ் கூட தைரியமாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பூண்டையும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து முழுசாக போடாதீங்க. பூண்டை முழுசாக போடுறதுக்கும் நீங்கள் வந்து நம்ம நசுக்கி போடுறோம்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக இடிச்சிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும், ஸ்மெல்லு வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே நம்ம வதக்கியாச்சு. அந்த புளியை ஊற வச்சிருந்த புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிக்கோங்க. புளி தண்ணியை ஊற்றியாச்சு. நிறைய பேர் வந்து புளி தண்ணி ஊற்றினா காய்கறி வேகாது அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்கு அப்படி கிடையாது. நான் எப்பவுமே இந்த மாதிரியே பழகிட்டேன். உங்களுக்கு அந்த மாதிரி தான் ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா இப்போ முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டில் கூட நீங்கள் புளியை ஊற்றிக்கோங்க. நான் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன் தேவையான அளவுக்கு. ஏன்னா இது நான் காயெல்லாம் நல்லா வந்து நமக்கு வேகணும், அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து முதல்ல வதங்குறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டால் ரொம்ப நல்லது. பாருங்களேன் எவ்வளோ குழம்பு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் இருக்குது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நல்லா அந்த காயெல்லாம் வேகணும் பார்த்தீங்களா. இப்போ ஹையில் தான் வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா 2-3 தடவை வந்து பாருங்கள். உப்பு புளிப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்ச உடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா விட்டுருங்க. மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஆன பிறகு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். அது எந்த ஸ்டேஜுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இன்றைக்கி நான் கட்டியிருக்க அந்த சாரீ பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. கிளாத் வந்து உங்களுக்கு கட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. சம்மர் சீசனுக்கு இந்த மாதிரி சாரீஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கிளாட் ஃபேஷனில் இன்றைக்கி இது சேலுக்கு வந்திருக்கு. இந்த சாரீ வந்து பாம்பாம் சாரீஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாரீ. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பாம்பாம் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்க மேலே இது கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்டர் வரைக்கும் எல்லாமே அந்த பாம்பாம் டிசைன் இருக்குது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கிடையாது, உங்களுக்கு அட்டாச் ப்ளவுஸ் கிடையாது, தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான சீக்வன்ஸ் இருக்கும், ஃபுல் எம்ப்ராய்டரி டிசைன் போட்டுங்க பாருங்க. இதான் வந்து உங்களுக்கு பாடியில் இந்த ப்ளவுஸ்க்கு கைக்கு வர்ற அந்த டிசைன் இந்த மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி பாம்பாமுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி தனி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான சாரீ. ரேட் வந்து ஒன்லி 450 ருபீஸ் தான். இதில் வந்து ஒரு 6 கலர்ஸ் இருக்குது. ஸோ யாராவது வேணும்னா கிளாட் ஃபேஷனில் www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, குழம்பு முடிஞ்சோடனே நம்ம பார்க்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து கொஞ்சம் ஹையில் போட்டுட்டு அப்புறமா நல்லா சிம்மில் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா பாருங்கள் நம்ம குழம்பு எப்படி தக தகன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் குழம்பு வந்து நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள் குழம்பு நம்ம வைக்கும் போது அந்த கன்சிஸ்டன்சி எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்களேன் எவ்வளோ ஒரு திக்காயிட்டு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுனா தான் இந்த புளிக்குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கன்சிஸ்டன்சியே நல்லா மாறிட்டு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கரெக்டான இது. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் அதாவது இந்த புளிக்குழம்புக்கு வந்து கொத்தமல்லி இலையெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு கொத்தமல்லி ஸ்மெல் பிடிக்கும், அதனால நான் கொத்தமல்லி போடுறேன். ஆனால் இந்த குழம்புக்கு ஊர்லெல்லாம் கொத்தமல்லி எல்லாம் போட மாட்டாங்க. இது வேணும்னா போடுங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துலாம்.
இப்போ இந்த குழம்புக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கத்திரிக்காய் முருங்கைக்காவே நமக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி வேணும்னா ஒரு முட்டையை வந்து ஆம்லேட் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அப்பளம் மட்டுமே போதும். கொஞ்சமாக அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சமாக குழம்பு ஊற்றியாச்சு, டேஸ்ட் பார்த்துலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது இந்த குழம்பு நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை வச்சு பாருங்கள். அப்புறம் தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு அந்த நாக்கிலே நிற்கும். திரும்ப திரும்ப வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனுக்கும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.